இங்க ஒரு பொண்ணு இருக்கா, அவளையுமே டெம்பிள்குள்ள ஆல்கஹாலை கொண்டு வந்தான்னு அரெஸ்ட் பண்றாங்க. அப்பவுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்து இவளை ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா வெளியில எல்லாருமே அவளை சாகடிங்க அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்போ விடோ ஹோம்ல இருந்து வந்தவங்களுமே இவளை எப்படி நீங்க அரெஸ்ட் பண்ணலாம், இவ குழந்தை அப்படின்னு சொன்னா இவ குழந்தை இல்ல, ஆல்கஹாலை கோயிலுக்குள்ள கொண்டு வந்திருக்கா, எவ்வளவு பெரிய தப்பு, இவளை நீங்க ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சண்டை போட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஹோம்ல உள்ளவங்களும் நீங்க அந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பாருங்க, எங்க குழந்தை மேல எந்த தப்புமே இல்ல அப்படின்னு சொன்னா போலீஸ்காரவங்களும் செக் பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே அவங்க கிட்ட வந்து நாங்க செக் பண்ணிட்டோம், இந்த பொண்ணு இந்த தப்ப பண்ணல, ஆனாலுமே அவங்க பெரிய இடம், அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா இவங்களுமே நீங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு சண்டை போட்டு இருக்கும் போதே அந்த பொண்ணை உள்ள அழைச்சிட்டு போறாங்க. அந்த பொண்ணுமே கத்துறாங்க, ப்ளீஸ் என்ன காப்பாத்துங்க அப்படின்னு. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவுமே வந்து அவங்க மேல என்ன தப்பு இல்ல, அவங்கள விட்டுருங்க, நான் தான் அப்படி பண்ணேன், அவங்களுடைய பூஜை கலசத்துல நான் தான் சாராயத்தை ஊத்துனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நினைச்சு நீங்க பாக்கணுமா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.